ஹரியானாவைச் சேர்ந்த யூடியூபர் Jyothi Malhotra பாகிஸ்தான் உளவுத்துறை அமைப்பின் உளவாளிகளுடன் தொடர்பு வைத்திருந்ததை ஒப்புக்கொண்டதாக தெரிவித்துள்ளனர். டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர் கமிஷனில் உளவு வேலைகளை பார்த்தவர்களுடன் ஜோதி தொடர்பில் இருந்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். கைது செய்யப்பட்ட யூடியூபர் Jyothi Malhotra பாகிஸ்தானின் உளவு அசட்டாக மாறும் நிலையில் இருந்ததாகவே தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது உளவு பார்க்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த உளவாளி உறுதியான தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கினால் அவர் உளவு அசட்டாக மாறுவார். அதாவது உளவு பார்க்கும் நாட்டின் சொத்து, அவருக்கான செலவுகள், தேவைகளை அந்த நாடே ஏற்கும். அதோடு அந்த உளவாளி கண்டுபிடிக்கப்படும் நிலை இருந்தால் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு நாட்டிற்கு நாடு கடத்தும். சொந்த நாட்டிற்கே கூட அந்த உளவாளியை அழைத்து கொள்ளும். இப்படி இந்தியாவிற்காக பாகிஸ்தானில் உளவு பார்த்த பாகிஸ்தான் குடிமகன்கள் இப்பொழுது இந்தியா கொண்டு வரப்பட்டு இங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளனர். அப்படித்தான் பாகிஸ்தானின் உளவாளாக, உளவு அசட்டாகவே ஜோதி மாறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் உளவாளிகளுடன் இவர் தீவிர நெருக்கமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஜோதியிடம் நேரடியாக உறுதியான பாதுகாப்புத்துறை தகவல்கள் எதுவும் இல்லை. அவரால் அந்த உளவு தகவல்களை சேகரிக்க முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. காஷ்மீரில் இருக்கும் காசிகுண்ட் பகுதியில் இவர் செல்ஃபி எடுத்ததே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அதாவது இவர் அந்த பகுதியில் செல்ஃபி எடுத்ததே இவர் மீது சந்தேகம் எழுவதற்கு முதல் காரணம். காஷ்மீருக்கான நுழைவாயில் என்று அடிக்கடி அழைக்கப்படும் காசிகுண்ட் ஜம்மு காஷ்மீரின் ஆனந்தமாக் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. விருபஞ்சால் மலைத்தொடரை கடந்த பிறகு இந்த பகுதி அமைந்துள்ளது. இந்திய இராணுவத்தின் முக்கியமான தளவாட முனையாகும் இது. கடந்த மாதம் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் போதும் ஆபரேஷன் சிந்தூர் போதும் அதிகம் பதற்றமாக காணப்பட்ட இடங்களில் காசிகுண்டும் ஒன்று. இது இந்தியாவின் முக்கியமான தளவாட முனையாக இருப்பதால் பாகிஸ்தானின் உளவு அமைப்புகளின் கண்காணிப்பில் இது தொடர்ந்து இருந்தது. இந்த காசிகுண்ட் பகுதிக்கு உளவு செய்வதற்காகவே ஜோதி இங்கே சென்றதாகவும் கூறப்படுகிறது. இங்கே இவர் எடுத்த செல்ஃபி போர் சமயத்தில் ட்ரெண்ட் ஆனது. இந்திய இராணுவத்திற்கு இந்த செல்ஃபி பல சந்தேகங்களை ஏற்படுத்தியது. இவரை கண்காணித்து வந்த உள்துறை இவரின் செல்ஃபியை வைத்து அவர் உளவு பார்த்துள்ளார் என்பதை உறுதி செய்தது. இவர் இரண்டு முறை அடுத்தடுத்து காஷ்மீர் சென்றதும் காசிகுண்ட் பகுதியில் புகைப்படம் எடுத்ததும் அவர் மீதான சந்தேகத்தை உறுதி செய்தது.
தற்போது கைது செய்யப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வரும் ஜோதி மல்கோத்ரா பாகிஸ்தான் உளவுத்துறை அமைப்பின் உளவாளிகளுடன் தொடர்பு வைத்திருந்ததை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர் கமிஷனில் உளவு வேலைகளை பார்த்தவர்களுடன் தொடர்பில் இருந்ததாகவும் ஜோதி ஒப்புக்கொண்டுள்ளார். டிராவல் வித் யூடியூபர் என்ற பெயரில் நாடு முழுக்க பல இடங்களுக்கு பயணித்த இவர் இந்திய இராணுவ தகவல்களை பாகிஸ்தானுடன் பகிர்ந்து கொண்டதற்காக ஹரியானாவில் ஹிசாரில் இவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பாகிஸ்தான் உயர் கமிஷனில் உள்ள எக்ஸான் உர் ரஹீம் என்ற அதிகாரியுடன் பல உளவு தகவல்களை இவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். முக்கியமாக ஜோதி ராணி இரண்டு முறை பாகிஸ்தானுக்கு நேரடியாக விசிட் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. பயண வீடியோ போடுகிறேன் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு சென்றுவிட்டு அங்கே பாகிஸ்தான் அரசு அதிகாரிகளை சந்தித்துள்ளார் ஜோதி மல்கோத்ரா. சமீபத்தில் தான் டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரக அதிகாரி ஒருவர் நாடு கடத்தப்பட்டார். தூதரக நடவடிக்கை இல்லாமல் வேறு செயல்களில் அந்த அதிகாரி ஈடுபட்டதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்தது. இந்த நிலையில்தான் நாடு கடத்தப்பட்ட அந்த பாகிஸ்தான் அதிகாரி பாகிஸ்தான் உயர் கமிஷனில் வேலை பார்த்த எக்ஸான் உர் ரஹீம் என்ற நபருடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. இவர்தான் தூதரக அதிகாரி என்ற பெயரில் இங்கு உளவு பார்த்துள்ளார். இவர் தொடர்பில் இருந்த காரணத்தினால்தான் ஜோதி மல்கோத்ரா எனப்படும் ஜோதி ராணி பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததற்கு கைது செய்யப்பட்டுள்ளார்.